உங்களுக்கு நான் என்ட் குறை வச்சேன் சாப்பாடு சாப்பாடு வாங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி பொண்டாட்டி வீட்டுக்கார கொண்டாடி இருக்கீங்க சரி அதுக்காக காரணம் சொல்லலாம் அந்த அம்மா வாடகை போய் இருக்கீங்களே உங்களுக்கு பக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க குத்து வச்சு உட்கார்ந்துட்டு வாய

அம்மா! உம் <laughs>

இந்த காலத்துல ஏவெண்டா போட்டி தான் பத்து ரூபாய் பண்ணுவான் பேசாம ஐயா என்னையா ஐயா ஐயா ஐயா... யோ குட்டிருக்காயா பார்த்த மாட்டோம் என் வீடு இறக்கிய பேசிங்க அப்புறம் இல்ல பெரிய பெரிய வீட்டுகள் கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழிவு பிரிச்சு என்ன பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலீங்களா கோடைய மடக்கணும் மோட சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க

வாழைக்காய் இது என்ன மாம்பழம் மாங்காய் தேங்காய் இதை இதுக்கு போட்டு இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வாய்யா எவ்வளவு வலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே ஏழாவது இடத்துக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்து மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிருவேன் நினைச்சது பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் போதும்

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பட்டுமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருகாணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் வந்து வைக்க சொல்லி இருக்காங்க

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு